தினந்தோறும் அன்றாட நிமிஷம் பார்க்காம போன் வருது. அத்தனை போன் காலுமே இந்த மாதிரி இடைஞ்சல் தான். எந்தெந்த ஊர்ல தேவமாறு போர்டு இருக்கு, அதுக்கு பக்கத்துல கொண்டு போய் சம்பந்தம் இல்லாம ஏதாவது ஒரு படத்தை வை, அதுல பிரச்சனை பண்ண அந்த போர்டை எடு. இளமனூர் பிரச்சனை எதுக்கு வந்துச்சு? நாற்பது வருஷமா தேவமாறு போர்டு இருக்கு, தேவர் போர்டு இருக்கு. அப்ப அந்த போர்டு இருக்குது, அவன் கண்ணை உறுத்துது. முத்துராமலிங்க தேவரை பார்த்தாலே அவன் வந்து என்னன்னா நன்றி கெட்டவன். இந்த அந்த சமுதாயத்துக்கு, அந்த சமுதாயம் இன்னைக்கு அதிகாரத்துல இருக்குன்னா காரணம் முத்துராமலிங்க தேவர். புரியுதுல? சாதி பாப்பவன் சண்டாளனார், சாதி சிந்தனை கொண்டவன் அரசியலுக்கு வர லாய்க்கில்லைன்னு சொன்னார். உழுதவனுக்கு நிலம் சொந்தம் சொன்னார். தலித்த தாக்குமோ என் நெஞ்ச பிளந்து ரத்தத்தை குடிப்புக்கு சமம் சொன்னார். அப்பேற்பட்ட ஒரு தலைவனை நன்றி இல்லாம பேச வலைதளத்தையும் இவன் பேசிட்டா இதுக்கெல்லாம் நாம பொறுமையா இவனுக்கு உட்கார்ந்து பதில் சொல்லுவோம். பிற சாதியோட பெயரை திருடுறான். அவனுக்கு நல்ல தெரியும், அவனுக்கு நல்ல தெரியும் நாம என்ன சாதி அப்படின்னு தெரியும், நம்ம சாதி பேரு என்னன்னு தெரியும். அப்ப முழுக்க முழுக்க இவன் முக்குலத்தோட்ட வம்புழுக்கணும்னா இவனுடைய பட்டத்தை திருடணும், அடையாளத்தை திருடணும். நாம என்னெல்லாம் செய்தோம் அதெல்லாம் செய்வான். அப்ப இந்த அரசாங்கமும் நாங்க யார்கிட்ட போய் சொல்ல, சிஎம் வரைக்கும் முதலமைச்சர் வரைக்கும் பட்டியலினத்தை சேர்ந்தவங்க அதிகாரிகள் இருக்காங்க. அப்ப எங்களுடைய குறைகள் யார்கிட்ட சேரும்? நாங்க யார் மூலியமா சொல்லுவோம்?